ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து S B O பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது கம்பல்சரி யார் யார் வந்து கண்டினியூ பண்ண விரும்புகிறீங்களோ அவங்க வந்து அக்செப்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. வேண்டாம்னு சொல்கிறவங்க வந்து ரிஜெக்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம அந்த லாகின் லிங்க்கில் போய் லாகின் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கே உங்கள் பாஸ்வேர்டு, உங்களோட ப்ரொஃபைல் ஐடி, பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுமே உங்களுக்கு அந்த ஃபார்ம் தான் வரும். சரிங்களா? S B O terms and conditions form தான் வரும். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு பேர் வந்து அக்செப்ட் கொடுத்துருக்காங்க. ரிஜெக்ட் பண்ணது வந்து ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது என்ன, இந்த டீட்டெயில்ஸ் என்னென்னா, இவங்க கொடுத்துருக்கிற ரூல்ஸ் வந்து அதாவது நம்மளே வந்து ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து மற்ற குரூப்லேயோ இல்லை டீம் லீடரோ அப்ளைனரோ கமாண்டர்ஸ் யாரையுமே நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. டைரெக்டாக நீங்கள் S B O T V M at Gmail dot com அந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்பி உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, தமிழ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த பாக்ஸில் டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு எல்லா பாக்ஸுமே டிக் பண்ணினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அக்செப்ட் வந்து இந்த மாதிரி இந்த ரிஜெக்ட் காமிக்குது இல்லையா, டார்க்காக அந்த மாதிரி காமிக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண விரும்பினா இந்த எல்லா கண்டிஷன்ஸ்க்கும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பாக்ஸை டிக் பண்ணி அக்செப்ட் கொடுக்கணும். சரிங்களா? அதாவது உங்களுக்கு இன்டர்நெட் நாலேஜ் வந்து இருக்கணும். ஆண்ட்ராய்ட் ஃபோன், அதாவது மொபைல் ஃபோன் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஆப்பிள் ஃபோனும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதில் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சரிங்களா? க கம்பல்சரி எல்லோரும் வந்து நோட்டீஸ் போர்டில் போடுற ஆடியோ வந்து கேட்கணும். அது கேட்டால் தான் உங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது, ஏதாவது ஃபால்ட், ஏதாவது மிஸ்டேக் வந்தனாலும் அது வந்து நீங்களே தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மெயிலுக்கு அனுப்பி கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபார்ம் வந்து இது ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் பே பண்ண அமௌண்ட் வந்து எதுக்காக பே பண்ணியிருக்கீங்கன்னா, நீங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணுறக்காக. சரிங்களா? நீங்கள் பர்சனல் யூஸ்க்கும் அதை வச்சுக்கலாம். சரிங்களா? அந்த பர்பஸ்க்காக தான் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்க. சரிங்களா? அதுவுமே ரிட்டன் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறவங்களுக்கும் இந்த டூ மந்த்ஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ரிஜெக்ட் பண்ணினதுமே உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகாது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஓப்பன் ஆகாது. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. உங்களோட அமௌண்ட்டும் ரிட்டன் ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணின அமௌண்ட்டும் கொடுத்துருவேன் அப்படின்ட்டுருக்காங்க. கம்பல்சரி எல்லோரும் பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தா தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். சரிங்களா? ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பேங்க் அக்கௌண்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா தான் வரும். சரிங்களா? சப்போஸ் ஃபில் பண்ணலைன்னா நீங்கள் மெயில் பண்ணி என்ன டவுட்டு கிளியரோ அதை கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதாவது உங்களுக்கு என்ன டவுட்டுனாலும் நீங்கள் வந்து மெயில் அனுப்பி அந்த S B O T V M அந்த மெயிலுக்கு வந்து அனுப்பி நீங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். உடனே ரிப்ளை பண்ணுறாங்க. சரிங்களா? அதாவது கவர்மெண்ட் வேலைனால அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதாவது இந்த எலெக்ஷன் இருந்துச்சு இல்லைங்களா, அதனால் லேட் லேட் ஆகிருக்கு. அதை கிடைச்சதும் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போதைக்கு நியூ நியூவாக யாரையும் எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். யாராவது ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? கம்பல்சரி நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த இந்த கொடுத்துருக்குற கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்களாகவே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? யாரையுமே நீங்கள் டவுட் கேட்கக்கூடாது. அதில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் இது எல்லாமே நீங்கள் அக்செப்ட் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ எல்லா பாக்ஸும் செலக்ட் பண்ணதுனால இந்த இடத்துல வந்து டார்க் கலரில் காமிக்கிது. சரிங்களா? இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு ஃப்ரைடே வரைக்கும், அதாவது நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ கம்பல்சரி ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அனுப்பிச்சிருங்க. அதில் சொல்லியிருக்கிற டேர்ம்ஸ் வந்து நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி டிகிரி படித்தவங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் நாலேஜ் வந்து இன்டர்நெட் நாலேஜ் வச்சு நீங்கள் உங்கள் டேலண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட் வந்து அதாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது S B O join பண்ண எல்லாருமே இந்த ஃபார்ம் வந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ அக்செப்ட் கொடுக்குறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you all.